மறுபடியும் இடிப்பியாமியா? முதல் இருந்து நீ சரியில்லை. சித்தாட கட்டிக்கிட்டு ஏ ஒப்பலையா?
ஆஹா, இதெல்லாம் பின்னாடி வந்து கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணல.
என்ன நீ
முதல்ல சிப்பா போட்டுக்கிட்டு வா.
என்னோட முகரே சரியில்லையா? கருதாரோ
சரி, சித்தாடை கட்டிக்கிட்டு என்ன
ப
பேய வராதா? ஏ நல்லா பப்புனை கூட்டு பேச வராதா? அவளை கூட்டு வந்திருக்கீங்க. நல்லா மலை குரங்கு பேசுமா? அதுனா இது, இதுதான் அது, அதுதான் இது. சார் உங்களுக்கு பேய வராதா?
அ ப ப
சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல. வாயில பேயாதா?
ப ப ப
ஐயோ ஐயோ ஊமையா?
நீ ஊமையா?
அம்மா ப பால் ப பால்
ஏ செவுட பேத்து புடான் பேத்து.
ப ம ப ப
வேணுமா? வா விடியா 5 மணிக்கு வா, நான் கொடுக்குறேன். அட மூஞ்ச பாரு, நல்லா அழகான கண்ணை படைச்சு அழகா மூக்க படைச்சு ரெண்டு கையும் காலையும் படைச்சு கொண்டு வச்சாம் பாருவோம். இதுல வாயில பேச முடியாம நல்லா போடுவா போல, நல்லா ரொம்ப பேருக்கு காலை போட்டிருக்க போல.
ஆ ப
உனக்கு கிளம்புமா? நல்லா சிரிக்கிற. அந்த வேலைக்கு நான் வரல. உன்னையும் பண்ண உன் அப்பனையும் பண்ணிட்டு போயிடுவானா?
அம்மா
உங்க அப்பா புள்ளப்பா. ம் சரி, ஊமன் சொல்ற இங்க எதுக்கே வந்த? என்னது ஏன் சூத்தாட்டல? நல்லா ஆட்டு சூத்த, நான் நல்லா ஆட்டினல. சூத்தாட்டியானா எதை ஆட்டிக்கிட்டு இருக்கிற? நல்லா ஆட்டுனா எங்க ஆட்டிக்கிட்டு இருக்கிற? சூத்தாட்டம் நல்லா ஆட்டுங்க. நல்லா ஆட்டியா? என்ன கிழிச்ச மணி பிடிச்சி வர வச்சுக்கிட்டு சிரிக்கிற? சரி ஊமான்னு சொல்ற, இங்க பொம்பளை புள்ள பார்க்க வந்துக்கிறேன். நல்லா பேசுறோட நான் பேசுவேன். நீ ஊமான்னு சொன்னா உன்னிட்ட நான் எப்படி பேசுறது? எப்படி நான் புரிய வைக்கிறது உன்கிட்ட? உங்க பேர் என்னங்க? உங்க பேரு சம்புவா?
சம்பு
யாரை பிடிச்சி நீ எம்பு?
உன்னமே நம்பு
என்னையா? சரி, உன் பேர் செம்பா இல்லை சம்பா?
சம்பு
சம்பு. சரி, உங்க அண்ணன் பேரு?
நம்பு நம்பு
இல்லை நம்புடையா? சரி, உங்க அப்பா பேரு?
கும்பா ஆ மும்பி மும்பி மும்பி
எல்லாம் கும் குத்து தான். சரி, உங்க அம்மா? மம்பட்டி ஏன் படுக்கிற சுரண்டிக்கிட்ட? மும்பியா? மும்பியா? சரி, உன் தங்கச்சி பேரு?
யா யா
இல்லை தெரியல, அவங்களுக்கு தங்கச்சி இல்லை. சரி, இல்லை நம்பு கும்பு அப்புறம் நான் என்னய்யா?
ஆ கும்பி ஆ ஆ ஆ
அப்புறம் உன் அம்மா பேரு? மும்தியா? இல்லை அப்படியே வருமா? சரியா, அதெல்லாம் விடு. எதுக்கு வந்த? நான்
அது
உனக்கு கிளம்ப புட்டுச்சாலும் கொட்டா தெரிய மாட்டேங்கவா? நீ கும்க வந்தியா? உள்ளரி வாங்கினா கும்மா குத்து குத்துறேன். சரி, ஆளெல்லாம் இருக்காங்க இங்க, எப்படி நீ கும்குவ?
மாமா
அந்த மாமாவுக்கெல்லாம் அப்புறம் கிளம்பிடும். அப்புறம் வீட்டுல போய் பொண்டாட்டி தான் கிளப்பிக்கிட்டு கிடப்பாங்க. நான் எனக்கெல்லாம் இப்போ உள்ள போட்டு பழக்கம் இல்லை, வெளியில போட்டு தான் பழக்கம்.
ஆஹா, பரவாயில்லையே.
நல்லா பேசுறீல, நல்லா பேச.
ஆ
ஏன் ஊமா மாதிரி நடிச்ச?
கைவிடுமா. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம்,
சிவா, நம்ம பார்த்துருக்கோம்.
உங்களுக்கு வாயில் நுழைஞ்சிருச்சா?
இல்லைப்பா கேளு ஒரு விஷயம். ஏ நீ என்ன, நீ நல்ல மனுஷன் ஓடிய ஏன் உன்னைய கூப்பிட்டு நல்ல மனுஷன் நியாயம் கொடுத்தோம், எனக்கு வாயில் நுழைஞ்சிருச்சான்னு கேட்குற.
நாளுக்கு அந்த நுழைய நீ வேற
தமிழ்ல பேசுறீங்க.
இல்லைங்க, இப்போ எத்தனை நடன தாரையில நீங்கள் சந்திச்சிருக்கீங்க.
நல்லா இலை. ம்,
சலங்கையை பார்த்தீங்களா? சத்தம் எப்படி உங்களுக்கு?
ஆமா, சல்லு சல்லு.
ஆ பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான தொழில்.
கேட்கணுங்க அண்ணா.
வாழ்த்துக்கள். ஏன்னா உங்கள் பேர்?
என் பேர் உண்மையான பேர் கேட்குறியா?
ஆ ஆ ஓ ஊர் எனக்கு தெரியும், தொண்டராம்பட்டு எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும்.
என் ஊர் பட்டுக்கோட்டை.
நீ யார் என்ன பண்ண தெரியும், இங்கே இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
அப்புறம் ஏன் கேட்குற வெங்காயம்? அப்புறம் ஏன் கேட்குற?
ஏ என்ன வெங்காயம் பச்சை மிளகாய்?
என்ன சொல்ற?
ஏய் தேவையில்லாம என்கிட்ட பேசக்கூடாது.
என்ன தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க?
என்ன பண்ண போற?
என்ன நீ சொல்ற?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஏய்
ஏய் அடிச்சா ஏய் எதை பிடிச்சு கடிக்க வர?
என்ன இங்க பாரு, வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
அண்ணா கேட்டியா?
என்னம்மா ஒரே அதை அளந்துட்டு இருக்க? ஏய்
சரி கொண்ட மாடா.
என்ன யாரு ஏண்டி மதம் கொண்ட சிரிக்கி நீ ஆம்பளை கட்டி ஏறுற?
இல்ல மதம் கொண்ட பையல, என்ன இப்படி ஏறுறீங்க? ஏன் வீணா போன பேசுற? ஒரு ஆம்பளைக்கு மரியாதை சாப்பிளைக்கு மரியாதை கொடுத்தா நீ இப்படி காஞ்ச மாடு கம்பளை போற மாதிரி ஏறுற?
ஏய் பெண்மைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பகுதினா எங்க பகுதி?
நாங்க யாரு? என்னைக்குமே நாங்க ஆண்களுக்கு மரியாதை கொடுப்போம். யா, நாங்க மரியாதை கொடுப்போம்.
நாங்க பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்போம்? எப்போ கொடுத்தீங்க?
நீ எப்ப கொடுத்துருக்க?
இப்போ வந்தோடனே என்ன கொடுத்தீங்க?
நீ என்ன கொடுத்த எங்களுக்கு?
கொட்டை அத்துப்புருவம்ன்ற என்ன பண்ண?
ஏ நீ என்ன பண்ண? பொம்பளை பிள்ளை பார்த்து முன்ன பண்ண தெரியாத பிள்ளை நீ பாட்டில் வந்து கட்டி பிடிச்சேன்னா அப்புறம் பேச மாட்டாங்களா?
முன்ன பின்ன தெரியுதுல்ல.
என்ன முன்ன தெரியுதுல, அவ பின்ன தெரியல.
ஆ ஆ ஏன் தெரியல?
ஒண்ணு எனக்கு தெரியலல்ல. ஏன் தெரியலன்னா நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஓமா நீ வேற.
சும்மா நிறுத்தியா?
நீ என்னம்மா உனக்கு என்னம்மா நீ வந்த மாதிரி நீ பேசுற?
என்னமோ மட்டும் வந்தது மாதிரி பேசுற. அப்படியே ஒன்ட்ட வந்துட்டாலும் அப்புறம் கீழே கீழே தான் இருக்கும்.
உன்கிட்ட வந்தாலும் புழு புழுன்னு தான் இருக்கான்.
அப்புறம் அப்படிதான் இருக்கும். உன்னை பார்த்தாலே அப்படியே எனக்கு அப்படியே யாரு நான் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, எங்க பெட்டி எடுத்து அங்க போய் நிப்ப.
ஆ போட்டேன்னா உன் பொட்டி தெரிச்சு போக தெரிஞ்சுக்க. ஆ ஆ கொடுக்குற குடியில் குன்னக்காபடி போயிடுவேன்.
சும்மா போயா.
ஆ
நான் லெஃப்ட்ல விட்டு ரைட்ல விட்டு போயிட்டே இருப்பேன்.
நான் நடுவில் விட்டுட்டு ஆட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓங்கி தாங்கி விட்டா 9 வந்தா கீழே வந்து விடுவ. சும்மா நிறுத்து.
தூக்கி விட்டேன்னா கொட்டைக்கு முன்னாடி பப்பர பாண்டு விழுகணும் தெரிஞ்சுக்க.
யாரு நீனா?
ஆ
நாங்க அடிச்சு ஆஃப் ஆயில் போட்டுருவோம்.
பிடிச்சி அப்படியே புட்டை வச்சு போடுவேன்.
எதுல புட்ட வைப்பிய?
ஆ ஆ ஆ
சரி, எதுல பிடிப்ப? அண்ணா கேளலாம்.
அந்த பிள்ளையும் பேசுது, நீயும் கேட்டுக்கிட்டு இருக்கியே.
என்னப்பா
அடிச்சா எப்படி ஆம்லேட் ஆப்பாயில் போட முடியும்?
அடிச்சா?
அடிச்சா ஆம்லேட் தானே போட முடியும்.
ஏ அடிச்சாலும்
ஆ
அப்படியே உடைச்சு ஊத்துனா தானே
போடலாமியா.
இல்ல அதுக்கு இல்ல, அவர் சொல்றது அடிச்சாக்க உள்ள இருக்க கருவு தெரிச்சு போருமேன்னு சொல்றாரு.
வா.
கருவு தெரிக்காம போடுறவதான் அனுபவம்.
சரி, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
என்ன கேளு.
உன்னைய பார்த்தா விவரமான புள்ள மாதிரி தெரியுது.
எனக்கு விவரமே இல்லைங்க.
யார் சொன்ன விவரம் இல்லாம விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கப்ப?
ஏ எதுல
ஏய் ஐயா மாத்தி போடு கழுத.
சரி, இப்போ நீ வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தானே?
ஆமா. ஏன் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உன்னுடைய பேர் என்ன சொன்ன?
ஆ ஆமாங்க,
கலைச்செல்வியா? கலைச்செல்வி. சரி, இப்போ நீங்க வந்து உங்களுடைய ஊர் எது? தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்ல இருந்து இப்போ நாடகத்துக்கு இங்க வந்திருக்கீங்க.
ஆமா
மதுரையில் வந்து ஆடிட்டு திரும்ப இங்கே புதுக்கோட்டை மாவட்டம் வந்துட்டீங்க.
ஆமா, வந்துட்டோம்.
வந்துட்டீங்கல்ல? இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்குறேன், கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
சரி கேளப்பா. ம், கேட்டா தெரிஞ்சா பதில் சொல்லுவேன், தெரியாட்டினா போடுவேன்.
விட விட விரியுது, விட்ட பின்னாடி கிளியுது.
என்னப்பா என்ன இப்படி போய் கேட்டேன்ட்ட? விட விட
விரியுது, விட்ட பின்னாடி கிளியுது.
ஏய் பொம்பளை பிள்ளைகிட்ட என்னடா
என்னடி கேட்டா என்ன பண்றது?
நீ தானப்பா கேட்க சொன்ன.
ஏப்பா சுப.ஆறுமுகம், மரியாதையா தெளிவா கேட்கறது இல்லையா?
ஏன் சொல்லுங்க வாத்தியார, நான் எதுவும் தப்பா கேட்டேனா? ஏன் வாத்தியார, நான் நம்ம தப்பா கேட்டேனா? விட விட விரியுது, விட்ட என்ன பின்னாடி கிளியுதுன்னா உனக்கு சரி இல்லைம்மா.
ஒரு பொம்பளை கிட்ட போய் அது மாதிரிலாம் கேட்குறிய, நீ விட்டுருக்கிற ரொம்ப பெற்ற. ஆ தெரியாதுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியல தெரியல தெரியல.
ம் ஆமாம்.
இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களா? எதில் சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிடவே இல்லையா?
இல்லைங்க, ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல. எதை போட்டு சாப்பாடு விடுவோம்?
ஆமாம், இலையில இலையில தான்.
இலை தானே.
ஆமாம்.
இலை விடும்போது என்ன ஆகும்?
ம், விரியும், கிளியும்.
விரியும்ல, காத்தடிச்சா கிளியும்ல. நான் சொன்னது வாழையில.
கை கொடு.
எப்படி ஓகேவா?
ஆனால் உனக்கு இருக்குங்க. ஆ ஆ
ஆ சரி, நீங்கள் என்ன கேட்க போறீங்க?
நானா நான் கேட்டானே பதில் சொல்லுவியா?
ஆ ஏ தெரிஞ்சா சொல்றேன், தெரியல தெரியலன்றேம்மா. நீ என்னம்மா அவரவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க?
அவர் வந்தார்ல, அதனால பார்த்தேன்.
ஆ சொல்லு.
சரியா?
ஆ ஓஹோ.
ஆ, நாலு பக்கெட்டு செவரு, நடுப்புற கிணறு, உத்து பார்த்தா தண்ணி இல்லை, நக்கி பார்த்தா தண்ணி இருக்காது.
ஆ சரி கழுத ஆளு முகரை பாரு. ஏய் இந்தம்மா, அங்க இருந்து மன்னார் உள்ள இது சொல்லத்த வந்தியா நீ?
என்னையா? ஆமா. ஏ வீடா, அட்டுச்சா சொல்ல என்னையா?
உள்ளையும் முகரை பாரு.
என்ன என்ன சொல்ற? நீ சொன்னது நான் பதில் சொன்னல. என்னடா முதல் ஒரு சட்டி பொட்டியாடா வீணா போன பையல. உள்ள உள்ள
ஐயோ, நான் என்ன என் பொண்டாட்டிக்கு போய் என்ன சொல்ல போறேன்னு தெரியல.
கழுவணும் போல. சரி, அங்க பாரு பூசாரி நிக்கிற, அவர்கிட்ட கூட அந்த மணி இல்லை, ஆனா உன்கிட்ட இருக்க.
ஏ லூசு கழுத. ஏமா டான்ஸ் பாரத்தில் போய் கையை வைக்கிறியாம்மா? இங்க வாம்மா. நாலு பக்கம் சுவரு, உளுத்து பார்த்தா ஆ ஆ வாயில வச்சா இனிக்கும்ல, அதுதான்.
ம், நடுப்புற கிணறு, தண்ணி இல்லை. உன்ன மாதிரி நான் நக்கி பார்த்தா தண்ணி இருக்கு. ம், என்னது? ஆனா உனக்கு இருக்கியா?
ஏ இங்க பாரு, அச்சு வெள்ளம்.
ஏ ஆனா உனக்கு இருக்கியா?
ஆ சரியா சரியா சொல்லிட்டேனாமா?
நாங்களே யார் தெரியுமா? ம், ஆமாங்க.
அச்சு வெள்ளம்.
ஆ
உருண்டு திரண்டு இருக்கையில அம்மாய், உருண்டு திரண்டு இருக்கையில ஒரு சிரிக்கிங்க காணா, பொழந்துட்டு இருக்கையில புடுங்குறதுக்கு வர்ற.
ஏய் என்ன என்ன இருந்தாலும் புட்டாக்க புட்டாக்க பேசுறா? பொம்பளை பிள்ளை என்ன அப்படி அசிங்கமா பேசுற?
ஏதோ நீங்க சொல்ல வரீங்கன்னு தெரியுது, ஆனா அது அந்த இருமா நீ வேற, அந்த பிள்ளைக்கு அது வேற மாதிரி புரியுது.
ஆ, என்ன உருண்டு தரணுங்க?
அம்மா அங்கே வாங்க பாத்தியார, நீங்க பாருங்க. உருண்டு திரண்டு இருக்கையில ஒரு சிரிக்கிங்க காணா, பொழந்துட்டு இருக்கையில நீங்க புடுங்குறதுக்கு வர்றீங்க.
கை சாடை அப்படியே ஒரு தினுசா இருக்க. ஏய் என்னத்த?
ஏய் உன்னத்தான்
சி வேண்டாம்.
கொண்டாட்டி கள்ளி. ஏய் வா அம்மா, இந்த உடை பார்த்திருக்கியா? இந்த உடை இது எதுல இருந்து வருது?
ஆமா. ஆ எதுல?
இந்த உடை எதுல இருந்து வருது? நூல் தானே வருது.
நூல்லேருந்து வருது.
நூல் எதுல இருந்து வருது?
ஆமா. ஆ சரி, பட்டுலேருந்து வருது.
நூல் எதுல இருந்து வருது? பருத்தி. பருத்தி பருத்தி உருண்டு திரண்டு இருக்கையில யாரா புடுங்குறோமா?
ஆ ஆமா.
பருத்தி வெடிச்சிருச்சுன்னா பஞ்சு எடுக்க போறோம்ல, அதைத்தான் சொன்னேன்.
ம்,
ஆ
பொம்பளை பிள்ளை அப்படிலாம் கேட்காதீங்க. வாங்க.
அப்புறம் எப்படி?
நீ வேற அந்த ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க, என் வீட்டுல கோளாறு ஆயிடும்.
ஏ இருக்கட்டும். என்னம்மா?
நீ வேற
அடே அப்பா, நான் செல்வராசை கூட்டு வந்து நேர் பண்ணிடுறேன். பேசாம அந்த படுத்து கிடக்குறாப்புல.
யார் அவர் பஞ்சாயத்துக்கு வர மாட்டாரு, பஞ்சர் ஆக்கிட்டு போயிடுவாரு. அதனாலதான்.
சரி, இவ்வளோ விவரமா பேசுறீங்க.
ஆமா
நீங்க வந்து எல்லா தொழிலும் உங்களுக்கு கைவசமா இருக்குல்ல?
ஆமாங்க.
ஆ, கைவசமா இருக்கு.
உங்களுக்கு என்னென்ன தொழில் தெரியும்? ம்
ஆமா, நீங்க கேட்குறேன்னு வாத்தியார, நீங்க கோச்சுக்க பண்ண பார்த்தா பொடி பிள்ளை மாதிரி.
சொல்லு.
நீங்க வயசுக்கு வந்துட்டீங்களா?
சி அப்படின்னா
இல்லை வயசுக்கு வந்துட்டீங்களா? கல்யாணம் பண்றதுக்கு ஆயத்தம் ஆயிட்டீங்களான்னு.
என்ன ஆயத்தம்னா கை சடையே திணிச்சா இருக்க.
அடாரு அந்த புள்ள வயசுக்கு வயசுக்கு வந்தேன்னு சொல்லு.
சரி, வயசுக்கு வந்தா என்ன பண்ண போற? வயசுக்கு வர பொரியா? சரி பொறுங்க. வயசுக்கு வந்தா என்ன பண்ண போறாரு? வயசுக்கு வராம பண்ண என்ன பண்ண போறாரு?
இல்லம்மா, வயசுக்கு வந்துட்டேன்னா வந்துட்டேன் வரல, ரெண்டே வார்த்தை அப்படி சொல்லுங்க.
வந்துட்டேன். ம்
உங்களுக்கு யார் குடிசை கட்டினது? பொறுமையா பயப்படாம சொல்லுங்க.
எங்க மாமா. மாமா தான்.
குடிசையில விட்டது உங்க மாமா தானே விட்டாரு.
மாமா தான். ம்
ஆமா, குடிசை கட்டணும்னு உங்க கையில விளக்க மாறம் ஒரு கருக்கருவான்னு கொடுத்து விட்றான்ல, எதுக்கு?
ஆ கொடுத்தாங்க. எதுக்குன்னு தெரியலையே.
எதுக்குன்னு இல்லையா?
ம் ஆமாம்.
காத்துக்கர் பண்றதுக்கா? அப்படி கிடையாது.
ம்
உங்களுக்கு வந்து குடிசையை விட்டு வெளியே போகும்போது ஒரு உலக்கை ஒன்று போடுவேன் தாண்டுன்னு.
ஆமாம்.
அந்த உலக்கை என்ன தெரியுமா?
எதுக்கு?
அந்த உலக்கையை தாண்டும் போது நீங்கள் நினச்சிக்கிறேன், இந்த விளக்கை உலக்கை விட்டு நீங்கள் வேற உலக்கை ஏதாவது தேடணும்னா அந்த விளக்கை மாத்திட்டே அடிக்கிறதுக்காகத்தான் அந்த விளக்க மாறு.
என்ன
இன்னொன்று, அப்படி அதை மீறி நீ தாண்டு நீ சொன்னா அந்த கருக்கருவால கழுத்தை குறை குறைன்னு அறுக்கிறதுக்கு சேர்ந்தவர் கூட.
தாண்டுனா அதுக்கா?
இதில் உங்களுக்கு 30 நாள் தீட்டு சொல்லிருப்பானே வாத்தியார், நல்லா கேளுங்க.
ஆமா.
தீட்டு யாருக்கு தீட்டு?
ஆ யாருக்கு ஏத்திட்டு? எங்களுக்கு தான்.
வயசுக்கு வந்து கிடையாது.
ஏன் ஏன்
லூசுக்கள் இங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. ஏம்மா உங்களுடைய தீட்டு இல்லைன்னா நாங்களாம் பிறக்க முடியாதும்மா. நீங்கள் வேற எப்படி தீட்டுன்றீங்களா?
எப்படி எப்படி?
உன்னைய கட்டிக்கிற போகிறோம்னா தீட்டுறான்ற ஆயுதத்தை அவன் சாமான தீட்டி தாக்க வச்சு வச்சுக்கிறேன்.
ஏ எதை தீட்டுறான்? எந்த சாமான்?
தீட்டு தீட்டு அப்படின்னா அதைத்தான் பழைய ஆளு சொல்லி வச்சேன். நீங்கள் தீட்டு தீட்டுன்னு உள்ள குடிசைக்குள்ளே உட்காந்து பூராத்தி கும்மாங்குத்தா திண்டு விட்டு நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆமாங்க, நல்லா தெரியும்ல, பார்த்துருக்கேல.
எனக்கு தெரியுமா? ஆமாம். சரி சரிம்மா.
நாங்களாம் யார் தெரியுமா? ம் ஆமாம்.
இப்போ ஐஸ் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருக்கும்?
இன்னும் நல்லா இருக்கும்.
ஏ பேச்சாது.
ஏ ஜில்லுன்னு இருக்கு.
ஐஸ் சாப்பிட்ருக்கேன்னா சாப்பிட்ருக்கேன், சாப்பிடல.
சாப்பிட்ருக்கேன்.
எப்படி இருக்கும் ஐஸு?
இதுக்கு தான் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
நல்லா இருக்கும்னா எப்படி? நல்லா நல்லா இருக்கிறது பார்க்கறது, ருசிக்கிறது இது எப்படி இருக்கும்?
ஆ நல்லா நல்லா ருசிக்குமியா சொல்லு.
இன்னைக்கு எதை பிடிச்சி சப்புவீங்க?
குச்சியை தான் பிடிச்சிக்கிட்டு தப்புவேன்.
சப்பும்போது ஒழுகுமா ஒழுகாதா? என்னையா அந்த புள்ள என்னையா நீ ஆள் சரியில்லையா?
உனக்கு ஒழுவுமா ஒழுவாத? இங்க வா. ஏ இங்க வா, இங்க வா.
என்ன அடிக்க வச்சிருக்க? கை நீட்டி வச்சிருக்க?
ஏ இங்க வா, இங்க வா.
வா,
நீ மொட்டை மொட்டையா சொல்லிவிட்டு சரி, ஐஸ்ன்னா பிடிக்க என்ன வச்சிருப்பாங்க? ஒரு ஐஸ் வியாபாரம் பண்றாங்க, அது பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் வச்சிருப்பாங்களா இல்லையா? அது வச்சிருப்பாங்களா இல்லையா?
அது சொல்லுமா, குச்சி வச்சிருப்பாங்கல்ல, அது சப்பும்போது எந்த ஐஸில் ஒழுகும், எந்த ஐஸில் ஒழுகாது?
குச்சி வச்சிருப்பாங்கன்னு சொன்னேன்ல. ஆ ஒழுவும். எல்லா ஐஸ்லையும் தான் ஒழுவும்.
கோன் ஐஸில் ஒழுகாது, அதில் கப்பு வச்சிருப்பேன்.
ஏன்? ஆனா உனக்கு இருக்கு என் கப்பு.
குச்சி ஐஸில் ஒழுகும். நம்ம ஐஸு குச்சி ஐஸு. ஏய் இழுச்சா போறேன், அது சிரிக்காம பாரு. சரிம்மா, ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்?
ஆ
ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்?
ம் 30 நாள்.
30 நாள்.
ம்
30 நாள்ல உங்களுக்கு எத்தனை நாள் வந்து ரிலீஃபு, எத்தனை நாள் வந்து?
என்ன வந்ததுல பொம்பளை போயிட்டா அது வந்துட்டு இது வந்து சொல்லிட்டு கிடக்குற. இல்ல வந்தது வச்சதும் தச்சதுமா இதே சொல்லிட்டு கிடக்குற.
நல்ல நல்ல ஏய் இருமா, ஏய் ஏய் இருமா. நல்ல குடும்பத்து புள்ள, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற புள்ள.
சோத்த திங்கிறா வேற
ஏய் இருமா, நல்ல குடும்பத்து பிள்ளையா இருந்தா, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற பிள்ளையா இருந்தா இதை வச்சு நல்லா அடிப்பியான்.
என்ன சொல்ற?
எங்க ஒரு ரோசத்தை பார்ப்போம்.
ஏய் சரியான ஆம்பளை இங்க வந்தாடி. இங்க வாடா. அட உள்ள போடா. வாடா மூணு கக்கடா தெரிஞ்சு வாடா.
ஏய் சேப்புல நான் காசு வச்சிருக்கேன், பஸ் ஏறி ஊருக்கு போயிட்டு போறேன். நீ அவன் நிச்சயம்.
சோப்பே இல்ல, இங்க வாடா.
ஏய் 4 அடி தாண்டா வேலையாக விட்டு அப்புறம் பார்த்துக்கோம்டா, பெத்துக்கடா.
வரமாட்டா.
ஏய் பங்காளி, 4 அடி தான், அப்புறம் நீ பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாமா நீ என்ன? ஏய்
ஏன் அப்படி ஓடுற? பொம்பளை பொண்ணு மிஞ்சி மிஞ்சி போனா 2 அடி தான் அடிப்பேன். நீ எதுக்கு இப்படி ஓடுற?
வா, நீ 2 அடி அடிப்ப, நான் ஒரு அடி அடித்தாலே ஸ்டேஷனில் உள்ளே போயிடணும்.
ஆ அப்படிதான் தெரியுதுல.
ஆ சரிங்க, அது இருங்க பொறுங்க.
நாங்க ஆட்டக்கார பிள்ளைகள்.
கல்ல புதி ஆகணும்ல, கல்ல புதி ஆகணும்ல, அதையும் கரெக்ட் பண்ணிக்கணும்லாமா?
ஆகணுமா?
இல்லை வந்து சரிம்மா.
ஆ
இப்போ வந்து உங்கள் ஊர் வந்து தஞ்சை.
தஞ்சை.
தஞ்சையில் என்ன ஃபேமஸ்ஸு?
ஆ நெல்லு தான், நெல்லு தான் ஃபேமஸ்ஸு.
தஞ்சையில் என்ன? ஆ அது நெல் களஞ்சியம்மா.
ஆ
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இல்லையா?
பொம்மை ம்.
இப்போ மதுரைக்கு மல்லி, மல்லிகைப்பூ.
மதுரைக்கு மீனாட்சி. ம் மல்லிகைப்பூவா? ஆ
ஆமாம், அந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து உனக்கு வைக்கணும். நான் தலையில தான் வைப்பாங்க, அப்புறம் இதுலேயே வைப்பாங்க.
எதுல?
லூசு கழுத பேச்சா பாரு.
ஆ
பூவு வந்து உனக்கு கிடைக்கணும்னா உருண்டை அப்படியே கோழி முட்டை மாதிரி இருக்கும் அதுக்கு பூவு பார்க்கறதுக்கு. ஆ ஏன் வரட்டு கெல்லட்டாடே வாரியா சந்தைக்கு.
யார் இருக்கா இல்லை பத்தியா அப்படி ஃப்ரீ பண்ணிட்டேன்.
ஏய் அவன் வரமாட்டப்பா, நீ வர ஒரு மாசம் ஆகும்.
மத்தியிலே
உண்மையில இப்ப நீ போனா வந்துட்டீல பாத்துக்க, இதே மாதிரி தான் செய்யறான்.
ஏய்
எனக்கு ஏப்பா எனக்கு தேவையில்லைப்பா அது. எப்போ என்ன வந்த நீ? ஆ அது சரித்த. ஏன் வரட்டு கெல்லட்டாடே வாரியா சந்தைக்கு, வரட்டு கெல்லட்டாடே வாரியா சந்தைக்கு. வர
நேரம் வந்து மோதுறாரு. நான் உங்களே பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன். அவர் உட்கார்ந்த.
அங்க எதுக்கு பாக்குற?
நான் அவரை பார்த்தேன், அவர் உன்னை விட நல்லா இருக்கேன்.
ஆ ஆ சரியா.
என் பாண்டு சலிச்ச பண்ணா மந்த சொரு குடிச்ச பண்ண வந்து சலிச்ச வந்து சலிச்ச பண்ணா மந்த சொரு குடிச்ச பண்ண விடுத்து தர.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
நான் வந்துட்டு அவன்கிட்ட போகக்கூடாது.
அது ஒண்ணும் இல்ல, பப்புன்னு முகர ஒப்பலையா, அதனால இங்க வருது.
இதுக்கு தாண்டா நான் சொன்னேன் வேணாம்டா, கேட்கிறாடா என் குடிய கெடுக்க வந்திருக்காண்டா. சொன்னேன்ல, அவன் வரலன்னு இல்ல, இழுத்துட்டா இழுத்துட்டான் பார்த்து என்ன போட்டு என் பொழப்பு கெட்டு போச்சா?
ஏ ஏ குரங்கு.
என்ன பண்றது?
இல்ல அதுல பார்த்து நாளைக்கு சரியா வரும் அவனுக்கு.
அடி தந்தனைக்கான் தோப்புல தயிர் விற்கிற பொம்பளை,
ஆடி தந்தன காதோப்புல தயிர் விற்கிற பொம்பளை.
தயிர் வேணாம் மயிர் வேணாம் கூட.
ஏய்.
நல்லா ஆடியா முத என்னையா ஆடுற நீ?
என்ன
என்னையா தவிர?
சுத்துக்கல்லு சுருளு கல்லு சுண்ணாம்பு கல்லு, சுத்துக்கல்லு சுருளு கல்லு சுண்ணாம்பு கல்லு, நீ சொல்லுறத கேட்டுக்க.
சில்லு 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 ஏ சிறுக சம்பா நெல்லு, ஏ சில்லு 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 சிறுக சம்பா நெல்லு, ஆரிய நெல்லு நீ அமைக்கிட்டு நெல்லு.
என்ன அமைக்கிட்டு
வாய சொல்லுமா.
வந்து
அடுத்து அடுத்தது அடுத்தது
நீ சொல்லியா?
நான் சொல்லவா? சரி வாமா, அங்க என்ன பண்ற நீ?
ஏய் பாட்டு.
அத வியாபாரம் பண்றேங்க.
என்ன வியாபாரம் சொல்லு.
கொய்யாக்காய் வியாபாரம்.
கொய்யா பழமா? ஏய் எவ்வளவு? இங்க வாடா. ஏலே கொய்யாக்காய்
கொய்யாக்கான்னு சொன்னேன்ல, அதை கேட்டியா? மொட்டையை கட்டு நீ போட்டில் போற.
கொய்யா பழம்னா எது? மலைப்பழமா கீழே இருக்கு நாட்டு பழமா?
ஏய் என்ன மலை பழம் நாட்டு பழம்?
ஒரு கொய்யா மணப்பாறை கொய்யா இருக்கு. இது என்ன ஐட்டம் ஏதுன்னு கேளு.
என்ன ஐட்டம்னு கேளு.
என்ன ஐட்டம்?
நீ என்ன வியாபாரம் உனக்கு எந்த ஐட்டம் வேணும்?
இது என்ன ஐட்டம்? இல்லம்மா எனக்கு மழை பழமா இருந்தா தான் எனக்கு நல்லா சிவப்பா இருந்தா தான் பிடிக்கும். ஐட்டம் எவ்வளவு? 500? 500 50?
ஏய் 50 ரூபா தான். 500 ரூபாங்கிற?
ஆ சரி, நான் 30 ரூபா தர்றேன்.
எதுக்கு? அது ஒன்ன மாதிரி ஆள வேற ஆள பாரு.
எனக்கு ரொம்ப ஓசியா. சீ ஏய் ஏய் சார் சார் தரப்பா தரப்பா தரப்பா. ஏன்னா அவர் வந்து டாக்டர் படிச்சிருக்காரு, அவர் சோதனை பண்ணுவாப்புல, இந்த பழம் நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு அதை செக் பண்ணி சொல்லிடுவார். அதுக்காக அவரையும் கூட வச்சுக்கிடுவான். ஆ சரிம்மா.
நீங்க என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
நானா? உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
குருவி கடைஞ்ச கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா.
ஏ குருவி கொண்டு கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா. எஸ்னா எஸ்னா சொல்லு, நாம நாம சொல்லு.
எஸ்னா எஸ்னா சொல்லு. குருவி கடைஞ்ச கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா.
சரிம்மா, ஆடுனா ஆடுவீங்களா? பாடுனா?
ஆ பாடுவாங்க.
நான் என்ன வரேன் தெரியுமா?
நீ என்ன என்ன சட்டியா?
நான் சட்டியை வரம் பண்றேன். மஞ்சட்டி மஞ்சட்டி.
மஞ்சட்டியா?
ஆமா, அந்த கொய்யா பழத்தை பூரா அறுத்து அதுல போட்டு சாப்பிடுறது. ஆமா, நான் 3 வயசுல சட்டி வித்தவன்.
என்ன?
நான் 3 வயசுல சட்டி வித்தவன். 13 வயசுல முட்டி அடிச்சவன்.
என்ன முட்டிப்பா? என்ன முட்டி?
முட்டின்னா நீ எதாவது அடிச்சு பார்த்துட்டு போல தெரியுது.
ஏய் அது ஒன்ன மாதிரி ஆளு. நாங்களாம் ஏன்
என்ன காரணம்? முட்டின்னா உருகட்டி திருவிழா வரும்ல?
ஆமா.
அந்த உருவட்டி திருவிழாவில் வந்து கையில கம்பை கொடுத்து கண்ணை கட்டி விட்டுருவேன், அடிச்சா தண்ணி வரும்ல, அந்த முட்டி.
அந்த முட்டி.
முட்டி கடைக்காரனுக்கும் கொய்யா பழக்காரிக்கும், முட்டி கடைக்காரனுக்கும் கொய்யா பழக்காரிக்கும் சண்டே மண்டே டியூஸ்டே ஸ்டாப்.
அப்படி
ஆடுனா ஆடுவீங்களா?
ஆடுவோங்க.
பாடுனா?
பாடுவோம்.
படுத்தா?
படுத்தாடுவோம்.
அப்படியா? சரிம்மா. கொய்யா பழம் விற்க வந்தா அம்மா நான் பொம்மை நடிச்சுவிட்டேன் நிஜமா?
அப்படி வண்டி கிளம்பிருச்சு ரோட்ல. அப்படியே
அடி வட்ட வட்ட பாறையில குட்டி அரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில குட்டி அப்படியே ஆக ஐயா.
இனி அந்த ஆள் வந்தோடனே காலை போட்டாரு.
எதிர்பார்ப்பு இல்லாம
ஒரு சபையில
அந்த பிள்ளை எதிர்பார்க்கணும். சரி இப்ப செய்வாரு
யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி பண்ணலாமா?
சரி சரி,
அப்படிங்கும்போது
மன்னிச்சுக்கோங்க வாத்தியார, மன்னிச்சுக்கோங்க.
எதை மன்னிச்சுக்கிற?
மன்னிக்கிற விஷயமா அது?
சரிங்க.
இதே மாதிரி உன் வாயெல்லாம் குத்துனா நீ ஒத்துக்குவியா?
மயிர புழுங்கினார் சொல்லுவார்.
வா இங்க வா.
பார்த்தாலும் பார்த்திருப்பேன், நான் பல பேரை பார்த்திருப்பேன்.
பல பேர் நீ
அடியே குட்டி என்ன குட்டி எந்த ஊரு சிங்க
ஏ குட்டி என்ன குட்டி எங்க போற நீ குட்டி?
டைமாச்சா? ஏமா தனித்தனியா போட்டுருவோமா?
தனித்தனியா போடு. சரி போடுங்க.
தனித்தனியா என்னடா தனித்தனியா தனித்தனியா அப்படி சொல்லு.
தனித்தனியா ஆட தான்.
தயால
ஆ, ஆ.
தண்ணி தண்ணியாங்கிறீல்ல, அதுக்கு சொல்றேன். ஆ.
அடி புளியங்கொட்டை பல்லழகி.
கொட்டை மொச்ச கொட்டை பழனி.
என்ன வாத்தியாரே? இல்ல வாத்தியாரே, புளியங்கொட்டை தான்.
என்ன என்ன?
புளியங்கொட்டையா?
ஏய், மாத்தி எதுவும் பிறந்துட்டியா?
அவர் கேட்கிறாரு புளியங்கொட்டை எப்படி கருப்பா இருக்குமே, எப்படி பல்லு கரும்புன்றாரு.
தேக்கம்பட்டி சுந்தரராஜ பாட்டு மொச்ச கொட்டை பழனி அப்படிதானே வரும்.
அது ரெண்டாவதுங்க. முதல்ல புளியங்கொட்டை பல்லழகி.
என்ன எப்படி சொல்றீங்க?
இப்ப பாடுறேன் கேட்டுக்கங்க வாத்தியாரே.
சொல்லுங்க.
அடி புளியங்கொட்டை பல்லழகி,
புளியங்கொட்ட பல்லழகி,
பூசணிக்கா உடலழகி,
பூசணிக்கா முதலழகி,
உனக்கு களிப்பாக்கு வெத்தலையும்
உனக்கு களிப்பாக்கு வெத்தலையும்
கை நிறைய வாங்கி தாரே.
வாங்கித்தாரே.
புளியங்கொட்டை பல்லழகி, பூசணிக்கா உடல் அழகி,
அப்படியே ஆகோ ஐயாகோ.
அடி பண்ணாங்குழியாடவாடி.
ஏஹே,
இப்ப பொல்லாங்கி சொன்னீங்கன்னா போனபடி போடி.
பல்லாங்குழியால வாடி வாடி வாடியே.
அருமையா ஆடுறீங்க.
அதெல்லாங்க
உங்களை பார்த்தோன்னே எனக்கு கல்யாணம் செய்யணும்னு ஆசை.
உங்களுக்கு என்னைய பார்த்தோன்னே. ஆமா, உங்களை பக்கத்துல என்ன கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.